வணக்கண்டா மாப்பிள்ளை, நான் தான் உங்கள் ஏரி மீனவன். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கரண்ட்டு பள்ளம் தான் பார்க்க போகிறோம். மீன் பிடிக்கிறத வாங்க வீடியோ உள்ளே போய் பார்க்கலாம். போன ஸ்பாட்டு சரியான வெயில், முள்ளுங்க ஓவர். ஆனால் காலில் குத்தி நடக்க கூட முடியல. சில்பர் உள்ளே போய் அழகாக காலை கிழிக்குது. சரியான வெயில். தண்ணி கேன் பார்த்தீங்களா, ஒரு 5 லிட்ரு எத்தனை போயிட்டு அழகாக காலி ஆயிடுச்சுங்க வெயிலுக்கும். அதுவும் ஏரியா தான் பார்த்தீங்களா, பக்காவாக எவ்வளோ தரமாக இருக்குது பார்த்தீங்களா. ஸ்பாட்டு வேறு லெவலில். ஆனால் போய் ஒரு மீன் கூட அடிக்கலைங்க, செம்ம வெறுப்பாயிடுச்சு. ஆனால் சின்ன சின்ன ஜிலேபி குட்டி குட்டியாக அடித்தோம். ஆனால் ஒன்றுமே வேலைக்கே ஆகலை. நான் வீடியோ தான் போட மாட்டேங்கன்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் வெயில் கொஞ்சம் ஓவராக இருக்கிறதுனால தான் போட முடியல. அப்படியே வந்துன்னு இந்த மாதிரி ஏரியாவில் கோலா மீன் பிடிச்சின்னு வந்தாங்க பார்த்தீங்களா. கோலா மீன் பிடிச்சின்னு வந்து பக்காவாக, ஐயோ பார்த்தீங்களா, ஒரு 2.5 கிலோவில் இன்ச்சு ஃபுல்லாக வாங்கிக்கிறீங்களா கேட்டாங்க எங்களை. ஒரு 300 ரூபா கொடுத்துருங்க அப்படின்னாங்க. நாங்கள் இஷ்டம்.